Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கோவை கோவைபுதூர் ரோட்டரி கிளப் சார்பில் போலியோ விழிப்புணர்வு கார் ஊர்வலம் கோவைபுதூர் ஏ கிரவுண்ட் பகுதியில் துவங்கியது. முன்னாள் அமைச்சர் வேலுமணி ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். 20க்கும் மேற்பட்ட கார்களின் ஊர்வலம் ஐயப்பன் கோவில், பஸ் திருப்பம் உள்ளிட்ட பகுதிகள் வழியே மீண்டும் கிரவுண்டை வந்தடைந்தது. கோவைபுதூர் ரோட்டரி கிளப் தலைவர் குரு பிரசாத் கூறுகையில், ஆண்டுதோறும் அக்டோபர் 24ஆம் தேதி சர்வதேச போலியோ நோய் ஒழிப்பு விழிப்புணர்வு தினமாக ரோட்டரி சங்கத்தால் கடைபிடிக்கப்படுகிறது. மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்நிகழ்ச்சி ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது என்றார். இத்திட்டத்தின் மாவட்ட தலைவர் ஸ்ரீனிவாஸ் ஸ்ரீராமன், துணை கவர்னர் ஜெயகாந்தன், கோயம்புத்தூர் கிளையின் செயலாளர் ராம்பிரசாத், திட்ட தலைவர் சரிதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் Rotarian Guru Prasad. Rotary club of Kovai புதூரினுடைய 2025-26ஆம் ஆண்டினுடைய பிரசிடென்ட் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறேன். நமது ரோட்டரி இன்டர்நேஷனல் சங்கமானது ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் 24ஆம் தேதியினை சர்வதேச போலியோ நோய் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியாக ஒவ்வொரு ஆண்டும் உலகம் முழுவதும் நடத்தி வருகிறது. அதனுடைய ஒரு அங்கமாக நம்ம